Welcome to Whitemoon Kitchen. இன்றைக்கி K F C chicken மாதிரி ஒரு சிக்கன் பண்ண போகிறோம் லெக் பீஸை வச்சு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கர்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அதுவும் கூட கொஞ்சம் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதுவும் கூட பெப்பர் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் மல்லிப்பொடி ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் கூட லெக் பீஸை மேலே எடுத்து வச்சு அந்த பேஸ்ட் வந்து இந்த லெக் பீஸ் மேலே படுற மாதிரி நல்லா பூசிக்கலாம். அந்த லெக் பீஸில் அங்கங்கே கீறல் பட்டிருக்கு. ஸோ அதில் நல்லா ஊறுற மாதிரி வச்சுக்கலாம். அப்போ தான் காரம் எல்லா சுவையும் அது உள்ளே ஊறும். ஊறி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஸோ நல்லா அதில் ஊறும். ஸோ பேரலாக வந்து நம்ம நான் மைதா மாவுக்கு பதில் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுவும் கூட வந்து காஞ்ச மிளகாய் தூள், உப்பு ஆட் பண்ணியிருக்கேன், பெப்பர் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இதையும் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி மசாலா தடவி வச்சுருந்த லெக் பீஸை இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்தோம்னா நம்ம பொரிக்கும்போது உள்ளே வேகாமல் இருக்காது. ஸோ அதுக்காக நம்ம வேக வச்சுக்கலாம். இதில் இருக்கிற தண்ணியும் வந்து இந்த இட்லி குண்டான்லேயே வந்து நின்றுடும். ஸோ அப்போ லெக் பீஸ் வந்து ட்ரையாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து கோதுமை மாவில் மிக்ஸ் பண்ணும்போது நல்லா ஈஸியாக ஒட்டிக்கும். நல்லா வெந்துருச்சு, எடுத்து வச்சுக்குவோம். பாருங்கள் அங்கே எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? சிக்கன்லேயே இருக்கக்கூடிய தண்ணிலாம் வந்து ட்ரை ஆகிடுச்சு. ஸோ இப்போ சிக்கன் ட்ரையாக இருக்குது. இந்த டைமில் நம்ம அந்த கோதுமை மாவில் மிக்ஸ் பண்ணோம்னா நல்லா ஈஸியாக ஒட்டிக்கும். ஸோ அதுக்காக தான். ரெண்டாவது நல்லா வெந்திருக்கும் கறி. இப்போ பொரிக்கும் போது ஈஸியாக பொரிஞ்சிடும். ரொம்ப நேரம் பொரிய வேணும்னு அவசியம் இல்லை. லெக் பீஸுன்றதுனால உள்ளெல்லாம் வந்து வேகிறது ரொம்ப கஷ்டம். அதுக்காக தான். ஸோ இப்போ இதில் வந்து நல்லா பிரட்டி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ரொம்ப கம்மியாக தான் ஒட்டும் அதில். ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் தண்ணியில் லைட்டாக நனைச்சிக்கிறேன். நனைச்சாக்கா கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். லைட்டாக நனைக்கிறேன், ஈரமாயிடுச்சு. ஓகே. ஸோ மறுபடியும் நான் ஒரு முறை அதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா ஒட்டியிருக்கும். நான் மைதா மாவு தான் எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்க பொதுவாகவே. நம்ம மைதா மாவு யூஸ் பண்ணல, குழந்தைங்களுக்காக நான் கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஸோ வானலில் நம்ம எண்ணெய் வச்சாச்சு, நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ லெக் பீஸை போடுறோம். மொத்தம் அஞ்சு லெக் பீஸ் நான் எடுத்திருக்கேன்.
ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சிடுச்சு. திருப்பி விடலாம். ஒரே பக்கம் ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா தீஞ்சிடும். இது ஆல்மோஸ்ட் K F C சிக்கனுக்கு ஈக்குவலாக இருக்கும். எக்ஸாக்டாக அந்த டேஸ்ட்டு, அந்த கிரிப்னு கிறிஸ்பினஸ் கொடுக்க முடியலனாலும் இது ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. ஹெல்த்தியானது கூட நம்ம வீட்டிலேயே செய்கிறோம். தேவையான பொருட்களை மட்டும்தான் போடுறோம். டேஸ்ட்டுக்காக தேவையில்லாதெல்லாம் நம்ம போடலை. ஸோ ஹோட்டலில் எப்படி கொடுப்பாங்கன்னு தெரியாது, அவங்களுக்கு டேஸ்ட்டு மட்டும்தான் முக்கியம். நம்ம வந்து ஹெல்த்தியும் சேர்த்து நம்ம இதில் செய்கிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்காக நம்ம இதை செய்கிறோம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அது நல்லாயிருக்கு. ஸோ எல்லா பக்கமும் வேகிற மாதிரி எடுத்து விட்டுக்குங்க. நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் டைம் எடுத்து பொறுமையாக வேகணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எங்கே ஆயில் இருக்கோ அங்கே ஃபுல்லாக தீஞ்சி கருகிடும். இந்த பக்கம் இன்னும் வேகலை. ஸோ மறுபடியும் நான் அந்த பக்கமாக டேர்ன் பண்ணுறேன். மறுபடியும் வேக வைக்கிறேன். இந்த பீஸ் வந்து நல்லா வெந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். இதுவும் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. நம்ம ஆல்ரெடி இட்லி குண்டானில் வந்து கறியை அவிச்சிட்டோம். ஸோ பச்சை கறியாக எதுவும் இருக்க வாய்ப்பு இல்லை. ஆல்மோஸ்ட் தயாராகிடுச்சு, வெந்துடுச்சு. அவ்வளவுதான். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் கொடுங்க, பெரியவங்களுக்கும் கொடுங்க. கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாருக்குமே நல்லா பிடிக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.